இப்படி ஒத்தாளா நின்னு KKR சோழிய அசால்ட்டா முடிச்சுட்டுட்டேப்பா இப்படி வந்து பட்லரை பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து ராஜஸ்தான் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காருங்க. ஏன்னா இன்னைக்கு ராஜஸ்தானுக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, கடைசி 2 ஓவர்ல 28 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப 8 விக்கெட்டை இழந்து ராஜஸ்தான் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே பட்லர் மேல மட்டும்தான் வந்து இருந்துச்சு. அப்பதான் 19வது ஓவர் பவுலிங் போட ஹர்ஷித் ராணா வந்தாரு. இவரோட ஓவர்ல என்ன நடக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்ப அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல வந்து பட்லர் 6 அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. அதுக்கப்புறம் ஒரு 4, அதுக்கப்புறம் ஒரு 6ன்னு சொல்லிட்டு அடிச்சு அந்த ஓவர்ல மட்டும் ராஜஸ்தான் 19 ரன் வந்து எடுத்தாங்க. இதனால கடைசி ஓவர்ல வந்து ராஜஸ்தானுக்கு என்ன நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, 9 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து கடைசி ஓவர் பவுலிங் போட வருண் சக்கரவர்த்தி தாங்க வந்தாரு. இவரோட பால்ல பிரிச்சு மேய போறாருன்னு நினைச்சோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பட்லர் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் என்னப்பா ஒரு 4 அடிச்சு ஈஸியா மேட்சை முடிச்சிருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் 3 பால் டாட் பாலா வந்து ஆயிப்போச்சுங்க. அதுக்கப்புறம் 2 பால்ல 3 ரன் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 5வது பால்ல வந்து 2 ரன் ஓட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசி பால்ல 1 ரன் எடுத்தாதான் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. நம்ம கூட பயந்துட்டே இருந்தோம், எங்க வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருமோ, மேட்ச் டை ஆயிருமோன்னு நினைச்சோம். ஆனா கடைசியில வந்து இவ்வளவு ரன் எடுத்தவர் ஒரு ரன் எடுக்காம இருப்பாரா? பட்லர் வந்து கடைசியில எப்படியோ ரன் ஓடி இந்த மேட்சை ராஜஸ்தான் அழகா 2 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ராஜஸ்தான் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பட்லரோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா இவர் தான் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் நங்கூர மாதிரி நின்னு நான் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா KKR first batting பண்ணி 223 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் மாதிரி தெரியுதுப்பா, இந்த மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிக ரன் எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் ஸ்டார்டிங்ல நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. 2 பேருமே அதிரடியா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ரொம்ப வேகமாவே வைபவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் சஞ்சு சாம்சனும் பட்லரும் பார்ட்னர்ஷிப் போடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சனும் வந்து வேகமா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சஞ்சு சாம்சன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரியான் பராக் வந்து பட்லர் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. ரியான் பராக் வந்து பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ரியான் பராகும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் துருவ் ஜுரல் வந்து அவராது நல்ல இன்னிங்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அவுட் ஆயிட்டாரு. ஆனா எல்லாருக்கும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, துருவ் ஜுரல் அவுட் ஆனோடனே அஸ்வின் வந்து பேட்டிங் பண்ண வந்துட்டாருங்க.
என்னப்பா இப்ப போய் இவர் அனுப்பியிருக்காங்க, இவருக்கு பதில் நியாயப்படி ஹெட்மயரை தான் வந்து அனுப்பியிருக்கணும்னு நினைச்சோம். அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி பவுலிங் போட வந்து ரொம்ப அழகா அஸ்வினோட விக்கெட்டே எடுத்தாரு. அதுக்கப்புறம் ஹெட்மயரே வந்து டக் அவுட் வந்து பண்ணிட்டாரு. எங்க அவ்வளவுதான் ராஜஸ்தானோட ஜோலி முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க போவல் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. ஆனா யார் வேணா அவுட் ஆங்க, நான் வந்து கடைசி வரைக்கும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ண வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்லர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நின்று இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே இந்த அளவுக்கு மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இவர் அடிச்ச செஞ்சுரி தாங்க வந்து காரணம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ராஜஸ்தான் இந்த ஒரு மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ராஜஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணது மூலமா இன்னுமே பாயிண்ட்ஸ் டேபிள்ல கெத்தா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தாங்க வந்து இருக்காங்க. இதே மாதிரி ராஜஸ்தான் அடுத்தடுத்த மேட்ச் வந்து விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா ராஜஸ்தான் வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. இனி வரப்போற மேட்ச்ல ராஜஸ்தானோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.